அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூரியன் நம்ம ஜாதகத்துல லக்னம் முதல் பன்னெண்டாவது இடத்துல வந்து இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். பேசிக்கா நம்ம லக்னம் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசியில எந்த லக்னம் வேணா இருக்கலாம். ஆனா பொது பலன் அப்படின்னு சொல்ல போனா நமக்கு ஃபர்ஸ்ட் லக்னம் எப்பவுமே மேசமா தான் இருக்கும். மேசம் முதல் மீனம் வரை அப்படின்னு தான் வரும். இப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட காரகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அரசர், அரசு பணி, விவசாயம், தந்தை, மூத்த மகன், மாமனார், இதெல்லாம் சூரியனோட அமைப்பு. சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுல, அதாவது லக்னத்திலேயே இருந்தா முன்கோபம் அதிகமா இருக்குங்க. வீரம், ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேச லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம், இது மூணு, இந்த மூணு லக்னமா இருந்தா இவருக்கு வந்து சூரியன் வந்து யோகக்காரனா இருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல இருந்தா சூரியன் நல்ல தனம், அடக்கி ஆளும் ஆளுமை, கண் பார்வையில பிரச்சனை, அதுக்கப்புறம் பேச்சு திறன் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுல சனி சேர்ந்தா பொய் பேச்சு அதிகமா பேசுவாங்க. தந்தை வழியில பண வரவு இவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். இல்ல தந்தை பண வரவு கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல மூணாவது இடத்துல சூரியன் இருந்தா பலம் பொருந்தியவரா அதிகமா இருப்பார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா தைரியம் அந்த மாதிரி இருக்கும். ஜிம்முக்கு போறது நம்ம அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும். பலம் பொருந்தியவரா இருப்பாரு. தைரியம் தைரியம் வீரியம் அதிகமா இருக்கும். அசால்ட் தைரியம் சொல்லுவாங்க. நாலாவது இடத்துல இருந்தா அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூமி, நமக்கு நம்ம பேர்ல இந்த ஜாதகர் பேர்ல பூமி, நிலம் ஏதோ ஒரு இருந்திருந்தா அது வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாவே இருக்குதுங்க. தாய் உறவு வழியில கெடுதல் வரலாம். அஞ்சாவது இடத்துல சூனி சூரியன் இருந்தா பிள்ளைகள் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெய்வ தாட்சணை பார்க்க மாட்டாங்க, நேர்மை அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகப்படியா இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுலங்கிறது சூரியன் இருந்தா எதிரிகளை எப்படியாவது சமாளிச்சு அழிக்கிறவரா இருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல புத்தி இருக்கும். அந்த புத்தி இருந்தாலும் அது வந்து ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா மறதி இருக்கு அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. ஏழாவது இடத்துல சூரியன் இருந்தா பெண்கள் விரோதம் அதிகமா இருக்கும். திருமண வாழ்க்கையில மனக்கசப்பு, சங்கடம், பெண்களால் பேச்சு, கெட்ட பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குதுங்க. எட்டாவது வீட்டுல சூரியன் இருந்தா தீர்காயுள் இருக்கும். தனம், ஜோதிடம் இதுலெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாவே இருக்கும். ஒன்பதாவது இடத்துல சூரியன் வந்து இருந்தாருன்னா இது வந்து பித்ரு தோஷம் சொல்லி சொல்லுவாங்க. அப்பாவுடைய சொத்து இந்த ஜாதகர் வந்து அழிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. இதுல வந்து புதன், அதாவது பத்தாவது இடத்துல புதன் சேர்க்கை கொஞ்சம் நல்லபடியா இருக்கும். சாரி, ஒன்பதாவது இடத்துல புதன் சேர்க்கை வந்து கொஞ்சம் நல்லபடியா இருக்கும். பத்தாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில், பத்தாவது இடத்துல நல்ல தொழிலா இருக்கும். அதிக புத்தி வகையாக இருப்பார். அரசியல், அரசு பணி மிகச் சிறப்பு. தனுசு லக்னமா இருந்தா நல்ல அமைப்புலங்கிறது இருப்பார். அது போக பாத்தீங்கன்னா சூரியன், குரு, புதன் இந்த மூணு கிரகம் சேர்ந்து இருந்தா உயர் அரசு பதவியா இருக்கிற வாய்ப்பும் நிறைய இருக்குதுங்க. பதினொன்றாவது வீட்டுல சூரியன் இருந்தா மிகச் சிறப்பு, உயர்ந்த நட்பு, உயர்ந்தோர் நட்பு, சரிங்களா, நல்ல நட்பு அமைப்புங்கிறது கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொது வாழ்க்கையே நல்லபடியா அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். பன்னெண்டாவது இடத்துல சூரியன் இருந்தா கண் பிரச்சனை, தந்தையோட சொத்துங்கிறது கெடுதலுங்கிறது கொடுக்கும். இல்ல தந்தைக்கு உடல் ரீதியில சில பிரச்சனைகள் கொடுக்கும். இல்ல தந்தை சம்பந்தப்பட்ட நம்ம வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும். இதனால சில விரயங்கள், சொத்து விரயங்கள், அப்பாவோட சொத்து ஏதாவது இருந்தா நமக்கு கைக்கு வருமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வர்றக்கான வாய்ப்பு குறைவு தான். அது வந்து விரயமாக தான் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இது வெறும் பொது பலன் மட்டும்தான். சூரியன் மேசத்திலிருந்து மீனத்திலிருந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்தோம். இது நன்றி.